ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து vlog பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு மேலே தான் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நான் ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஏன் வீடியோ எடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த 7 ப்ளவுஸு. அதில் பேலன்ஸ் இருக்கிற 3 ப்ளவுஸும் வந்து நான் இன்றைக்கி காலையிலேருந்து தான் ஸ்டிச் பண்ணேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு இதில் பெரிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த 7 ப்ளவுஸுக்கும் ஹூக் காஜா கட்டணும். ஸோ எனக்கு சுத்தமாக டைம் இல்லை, அதுக்கவே எனக்கு டைம் ஆகிடும். அதுக்காகவே நான் வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா கடகடன்னு நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா தான் நான் அடுத்த ஒர்க்குக்கு போக முடியும். அதனால் ஸோ நான் 3 மணிக்கெலாம் வந்து அந்த ஒர்க்கை பண்ணி முடிச்சுட்டேன். முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப 4 மணியை போல் நான் இந்த டாப்பு வந்து ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க, டாப்பு மட்டும், அதை மட்டும் சரி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து கிட்டத்தட்ட பாதி வரைக்கும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வருது, ஆஹா மதியானம் சாப்பிடலையே அப்படின்ட்டு. ஏன்னா டைம் வந்து இல்லை அப்படிங்கிறதுனால கட கடன்னு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால எனக்கு பசிக்கவும் இல்லை, எனக்கு சாப்பாடு பற்றி தோணவும் இல்லை. அது வந்து மத்தியான டைமில் தான் பசிக்காது, மற்றபடி 3 மணி 4 மணி தாண்டிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு பசி வந்து வந்துடும். ஸோ சாப்பிட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரசம் வச்சு பாவக்காய் பொரியல் வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு ரசம் வச்சு பாவக்காய் பிடிக்காது, சாம்பார் வச்சு பாவக்காய் தான் எனக்கு பிடிக்கும். அதனால வெறும் சாப்பாடு மட்டும் வச்சுட்டு பாவக்காய் வச்சு அதையே பிசைஞ்சு சாப்பிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு சாப்பிட்டாச்சு. அடுத்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா 6, 6:30க்கு மேலே போயிடுச்சு. நான் வந்து அந்த டாப் வந்து தச்சு முடிச்சுட்டேன். தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம், இப்போ ஸ்டிச் பண்ண எனக்கு பிடிக்கல, ஒரு மாதிரி உடம்புலாம் ஒரு மாதிரி வலிச்சிச்சா, சரி வேண்டாம் இப்போ அப்படின்ட்டு படுத்துட்டேன். திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா 9 மணி போல் இந்த பேண்ட் வந்து நம்மளுக்கு ஆல்ட்ரேஷனுக்கு வந்திருக்கு. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட் வந்து அகலமும் பத்தலை, இறக்கமும் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடுச்சு. எனக்கு இறக்கமும் அதிகமாக வேணும், அகலமும் அதிகமாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கஸ்டமர் வந்து கொடுத்துருந்தாங்க. இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு கஸ்டமர்னு வச்சுக்கோங்களேன். அதனால நம்ம வந்து இதை பண்ணி கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இதை உடனே கொடுத்தாகணும். ஏன்னா காலையில் பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போட்டு போகணும். அதனால நம்ம உடனே கொடுத்தாகணும். வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து நான் பிரித்து எடுத்துட்டேன். பேண்ட்டில் வந்து டாப்பு தனியாக, லெஃப்ட்டு ரைட்டு தனித்தனியாக நம்ம லெக்குக்குள்ளது எல்லாமே நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஏன் இந்த வீடியோ வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து ஆல்ட்ரேஷன் வேணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சரி சரி இது ஒரு வீடியோவாக போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ எடுத்திருக்கேன். ஏன்னா பேண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹைட்டு அகலம்லாம் மாற்ற முடியாது. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கொஞ்சம் நம்ம வாங்கிக்கணும், ஓகேங்களா. எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து அவங்களே வச்சுருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு இடத்துல கட் பண்ணியிருப்போம்ல, ஜாயின் பண்ணியிருப்போம் பாருங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த லென்த்துக்கு ஏற்ற மாதிரி இதையும் கட் பண்ணி கொஞ்சம் கிராஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சைடில் வந்து கிராஸில் கட் பண்ணிக்கணும், லென்த்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும். அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பீஸ் வந்து ஒரு 4 பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன் 4 பீஸ்னா இந்த லெஃப்ட் லெக்கு ரைட் லெக் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு பக்கமும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஜாயிண்ட் கொடுக்கணும். அதனால மொத்தம் 4 பீஸ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது உங்களுக்கு இப்போ புரியலனாலும் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்து டாப்பு, இப்போ பாட்டமில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெக்கு நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதில் வந்து நம்ம ஹைட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. கீழே மடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வேணால் பிரித்து விட்டு நீங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பாட்டமில் போய் நம்ம பிரிச்சுட்டு தைச்சோம் அப்படின்னா அதில் நம்மளுக்கு தெரியும், அது வித்தியாசம் தெரியும். அதனால் நான் அதை டச் பண்ணலை. அதுவும் இல்லாமல் அவங்க கிளாத் வச்சுருந்ததால் நான் வந்து டாப்பில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹைட்டை வந்து கொடுத்துருக்கேன், ஓகேங்களா. இப்போ நீங்கள் இதை வச்சு பார்த்தா தெரியும், இது பழசு. இப்போ நான் இந்த சைடில் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா புதுசு.
நான் இப்போ கட் பண்ணியிருக்கிறது. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே மடித்து தைக்கிறதுக்காக, அதாவது அந்த நாடா கொப்பளம் அதை மடித்து தைக்கிறதுக்காகவும் கேப் விட்டுட்டேன். சைட்லேயும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். அதேமாதிரி இறக்கமும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி சைட்லையும் இறக்கத்துலையும் நம்ம எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து கட் பண்ண பிறகு இதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்களா டாப்புக்கு, இந்த மேலே உள்ள பெல்ட் வந்து நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுவீங்களோ நார்மலாக அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணணும். இப்போ நான் பாட்டமுக்கு உள்ளது காட்டுறேன். இப்போ அந்த 4 பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 4 பீஸை நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு பிசுறு பக்கம் எந்த பக்கம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மேலே கீழே நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? எந்த பக்கம் உங்களுக்கு பிசுறு வேணுமோ அந்த சைடுக்கு தேவையான மாதிரி நீங்கள் வந்து அந்த அந்த துணியை வந்து நீங்கள் வச்சுக்கணும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணோம் பார்த்தீங்களா, ஒரு இடம் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும், இன்னொரு இடம் வந்து கிராஸாக இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டும் ஸ்ட்ரைட்டும் கரெக்டாக வர மாதிரி நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, பிரித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதுவும் நம்ம வச்சிருக்க கட் பண்ணி வச்சிருக்க கிளாத்தில் ஸ்ட்ரைட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் போட்டு எடுத்துக்கணும். இதே மாதிரி 4 சைடுமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கணும். இதை மார்க் பண்ணும்போது இதை மட்டும் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பிசிறு பக்கம் பிசிறு பக்கம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பார்த்துட்டு வைங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் குழப்பமாயிடும். அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வைங்க. இப்போ வந்து நம்ம ஒரு காலுக்கு உள்ளதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இதே மாதிரியே தான் இன்னொரு காலுக்கும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அதை வந்து நான் இந்த வீடியோவில் காட்டல, ஏன்னா ரொம்ப லென்த்தாக போகுது அப்படிங்கிறதுனால. ஸோ அதை வந்து நீங்கள் அந்த இதுக்கு எப்படி ஜாயின் பண்ணுமோ அதே மாதிரி அதுக்கும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு பேண்ட்டை ஸ்டிச் பண்ண தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து நான் ஒரு காலுக்கு உள்ளதை மட்டும் எடுத்திருக்கேன். திரும்ப இன்னொரு காலுக்கு உள்ளதையும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஆல்ரெடி எப்படி ஜாயிண்ட் ஆகி இருந்துச்சோ, இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒரு முக்கோணமாக ஒரு பீஸ் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணி விட்டுருக்கோம் அப்படின்னா அது ஏற்கனவே எப்படி ஜாயின் பண்ணி இருந்துச்சோ லெஃப்ட் ரைட்டும் ஒரு இடத்துல நம்ம ஜாயிண்ட் கொடுப்போம். ஸோ அதே மாதிரியே இப்போ நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த பீஸையும் இன்னொரு பீஸையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த இடத்துல கேப் இல்லாமல் கொஞ்சம் துணி வந்து எக்ஸஸாக நம்மளுக்கு வந்து ஆட் ஆகி வரும். இது வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ண வந்து தெரியலை அப்படின்னாலும் ஜஸ்ட் ட்ரை பண்ணிங்கனாலே ஃபஸ்ட்டு ட்ரைலேயே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். இது எந்த இடத்துல ஸ்டிச் பண்ணால் அது எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். மோஸ்ட்லி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட் வந்து ஆல்ட்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா வந்து அதுக்கு கிளாத் வந்து கண்டிப்பாக வேணும். ஏன்னா எல்லாமே வந்து ஃபினிஷிங் முடிச்சிருப்போம். அது அந்த இடத்துல வந்து நம்ம பெருசாவோ அகலமாவோ ஒன்றுமே பண்ண முடியாது. எக்ஸ்ட்ரா தையெல்லாம் எதுவுமே போட்டிருக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி இருந்து இந்த மாதிரி கஸ்டமர் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம். இல்லை வீட்லேயே வந்து ஒரு பேண்ட் இருக்குது, அதில் துணியும் இருக்குது, நம்மளால் யூஸ் பண்ண முடியல, பத்தலை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே ஃபிட்டிங் லூஸ் கொடுத்து நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு டாப்பு ரெண்டுத்தையுமே நம்ம வந்து ஆல்ட்ரு பண்ணணும். டாப்பை பொறுத்த வரைக்கும் சைடில் பிரித்து விட்டோம்னா வேலை முடிஞ்சுது. ஆனால் பேண்ட்டு தான் கொஞ்சம் நம்ம கட் பண்ணி நார்மலாக நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ அதே மாதிரி வேலை பார்க்க வேண்டியது இருக்குது.
டாப்புமே நான் பிரித்து வச்சுட்டேன். பாப்பா வர சொல்லி போட்டு, அதாவது எவ்வளோ தூரத்துக்கு பிரித்து விட்டுட்டு பிடிக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது ரெண்டு பீஸுமே ஜாயின் பண்ண பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் இந்த மாதிரி கொஞ்சம் கூராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கொஞ்சம் முக்கோணமாக வர்ற மாதிரி இருக்கும். அதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக வெளியே நீட்டிகிட்டு இருக்கும். அந்த துணியை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது நம்ம நார்மலாக உள்ளதுக்கும் இப்போ நம்ம ஆட் பண்ணதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு துணி வந்து இதில் ஆட் ஆகி வந்திருக்கு. இப்போது இந்த இடத்த வந்து இப்போ கரெக்டாக இந்த மாதிரி சமமாக வச்சுட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி முன்னாடி நார்மலாக நம்ம பிரித்து எடுத்தோம் பார்த்தீங்களா, அதையும் இதையும் கரெக்டாக இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம சைடில் உள்ளதை எக்ஸ்ட்ரா, அதாவது டாப்பில் உள்ளதை எக்ஸ்ட்ரா உள்ளதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா வேலை வந்து ஈஸி. இதில் வந்து என்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா பிரிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா ரொம்ப நேரம் உட்காந்து பிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா எல்லா தையலுமே நம்ம பிரிக்கிறோம்ல, அதனால அதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. மற்றபடி ஸ்டிச்சிங் வந்து நம்ம எப்போதும் பண்ணுறதுனால கடகடன்னு முடிஞ்சிரும். இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் எந்த வேலையும் கிடையாது. இதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக பேண்ட்டில் வந்து டாப்பு ஸ்டிச் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, பேண்ட்டில் வந்து டாப்பு ஸ்டிச் பண்ணுவீங்க, அதே மாதிரி தான் அதுக்கு ஸ்டிச் பண்ணிவிட்டு நீங்கள் எப்படி ப்ளீட் வச்சு அட்டாச் பண்ணுவீங்களோ அதே மாதிரி அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இன்னொன்று என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சென்டரில் தையல் இருக்கு பாருங்க, அது வந்து நம்ம ரஃப் அடிச்சிருப்போம் ஆல்ரெடி. ஆனால் அந்த இடத்த கட் பண்ணி தூக்கி போட்டிருப்போம்ல, அதனால திரும்ப ஒரு தடவை அந்த இடத்துல மட்டும் ரஃப் அடிச்சு விட்டுக்கோங்க. எப்போ வந்து நம்ம சுத்தமாக உடம்பே முடியலை அப்படின்ட்டு படுத்து கிடந்தேன். அதான் சொன்னேன், உடம்புலாம் வலிக்க ஆரம்பிச்சிது தைக்கவும், அதனால படுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு போல் அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்கவும் அதை மறுக்கவும் முடியாது. அந்த நேரத்தில் வலிக்குது, என்ன பண்ணுறது, தச்சு தான் கொடுத்தாகணும். அதை பிரிக்கணும் வேறு, பிரிக்கிறது தான் பெரிய வேலையே. ஸோ எல்லாத்தையுமே பிரிச்சுட்டு நம்ம திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ எப்படியாவது பண்ணி கொடுத்துடணும். ஏன்னா ஜேஆர்சிக்காக ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்காக அந்த பிள்ளை கேட்குது. திடீர்னு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸு இருந்த ட்ரெஸ்ஸு அது வந்து வீணாக போயிடுச்சு. நாளைக்கு வந்து அவங்க ஸ்கூலுக்கு போட்டு போகணும், போட்டு போக முடியலை அப்படின்னா ஃபீல் ஆகிடும்ல. அதனால வந்து சரி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ டாப் வந்து இந்த பேண்ட்டுக்குள்ளே டாப் வந்து நீங்கள் நார்மலாக எப்போதும் எவ்வளோ நாளாக எப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணீங்களோ அதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதில் என்ன ஒரு மாற்றமும் கிடையாது. இதில் என்ன அகலமும் இறக்கமும் அதிகமாக வச்சுருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்கப்புறம் பண்ணுற வேலை எல்லாமே நீங்கள் நார்மலாக சுடிதாருக்கு என்ன பண்ணுவீங்களோ அதே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜேஆர்சி ட்ரெஸ் பார்த்தோன்னே எனக்கு என்னோட ஞாபகம் வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு 8th 7th 8th படிச்சுட்டு இருக்கும்போது நினைக்கிறேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜேஆர்சி வந்து திடீர்னு ஓப்பன் பண்ணாங்க. நாங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. ஆனால் நாங்கள் 8வது படிக்கும்போது ஸ்கூலில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட் யூனிஃபார்ம்னு சொல்லியிருந்தாங்க. சரி வீட்டில் வந்து சொன்னவும் சரி ஓகே எடுத்து தரேன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஷூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஷூ வந்து கண்டிப்பாக போட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வீட்டில் வந்து அப்போது ஷூ வாங்கி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்ப எப்படியோ அழுது புரண்டு எப்படியோ வாங்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வாங்கினதும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பி. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து ஸ்கூல் டைமில் இதுக்கு முன்னாடி நான் வந்து ஷூவே யூஸ் பண்ணதே கிடையாது. செப்பல் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஷூ பார்க்கும்போது ஆசையாக இருக்கும், அப்பா ஷூ நல்லா இருக்குமே அப்படிங்கிற மாதிரி. ஏதாச்சும் ஒரு புதுசாக நம்மளுக்கு கிடைக்காத ஒரு பொருளை பார்த்தா ஆசையாக தானே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆசை. திரும்ப அது நம்மளுக்கு கிடைக்கும்போது கிடைக்கிது அப்படிங்கிறப்போ ஒரு ஜாலி. மறுநாள் வந்து ஸ்கூலுக்கு போட்டு போகணும். செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை 2 நாளும் போட்டு வர சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை நான் வந்து போட்டு போகணும். அதுக்காக வாங்கிட்டோம், முன்னாடியே வாங்கிட்டோம். ஆனால் போட்டு போன பிறகு ஏன்டா வாங்கணும் அப்படின்னு ஆயிட்டு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதில் என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய சைஸ் வந்து இப்போ அப்போ எவ்வளோன்னு தெரியல, நான் இப்போ சும்மா ஒரு கணக்கு சொல்கிறேன். இப்போ 7ன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இப்போ 7 சைஸு. நான் என்ன பண்ணிட்டேன், ஷூ சைஸும் வந்து அதே அளவுக்கே வாங்கிட்டேன். ஸோ நம்ம நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, அது போய் நம்ம நடக்கும்போது அந்த கட்டை விரல் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஷூவில் போய் முனையில முனையில போய் டச் ஆகி அந்த நகமே வலிக்க ஆரம்பிச்சிட்டு ரொம்ப. ஷூ அதான் நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன், ரொம்ப ஆசையோடு போட்டால் கடைசியில் வந்து செம்ம வலி, ஷூவே இப்படி தான் இருக்கும் போல் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் தெரியுது நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு சைஸ் வந்து பெருசாக எடுக்கணும் அப்படிங்கிறது. அது வந்து கொஞ்சம் தூரம் நடந்திருந்தால் அந்த அந்த வலி கூட இருந்திருக்காது. ஆனால் எங்கள் ஊர்லேருந்து நான் இப்போ ஸ்கூல் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் கிட்ட நடந்து போகணும். அது வரைக்கும் எனக்கு வந்து சைக்கிள் வாங்கலை. 8th வரைக்கும். 9th தான் எங்கள் மாமா வந்து எனக்கு சைக்கிள் வாங்கி கொடுத்தாங்க. அது வரைக்குமே நடந்து போகணும். ஸோ இங்கேருந்து அவ்வளோ தூரம் நடந்து போகட்டியுமே எனக்கு வந்து வெறுத்துட்டேன், ஷூவே வெறுத்துட்டேன் வாழ்க்கையில். ஐயோ சீ அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. அதுக்கப்புறம் போகும்போது போட்டு போனேன், நல்லா பந்தாவாக அது ஜாலியாக போட்டு போனேன். ஆனால் வரும்போது கழட்டி கையில் தூக்கிக்கிட்டே வெறுங்காலே நடந்து வந்துட்டேன். ஏன்னா அதில் மறுபடியெல்லாம் நம்மளால நடக்க முடியாது, வலிக்க ஆரம்பிச்சிடும்ல. அதனால இந்த மாதிரி அனுபவம் யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போதே அந்த ஞாபகம்லாம் எனக்கு அப்படியே வந்துட்டு போணுச்சு. கிட்டத்தட்ட இந்த பேண்ட்டு டாப்பை வந்து பிரிச்சுட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதுக்கே 1.5 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. அது வரைக்குமே அவங்க வந்து உட்காந்து அந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிட்டு போனாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பாப்பாவோட மூஞ்ச பார்த்தீங்கன்னா உருன்னு வச்சுக்கிட்டு கோவமாக ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணி அந்த பாப்பாவுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி போட்டு பார்த்த உடனே மூஞ்சில் ஒரே சிரிப்பு தாங்கலை. நான் வந்து 6வது படிக்கும்போதெல்லாம், இப்போ 6th to 12th வந்து ஒரே ஸ்கூலு. 6வது படிக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் வந்து ஸ்கவுட்டு மட்டும் இருந்துச்சு. அதில் வந்து லேடிஸ் கிடையாது, ஜென்ட்ஸ் மட்டும் தான் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் வந்து அவ்வளோவா யாருமே, அதாவது ஜென்ட்ஸ் மட்டும் தானே, ஸோ அதை நம்ம கண்டுக்கல. அதுக்கப்புறம் 8th படிக்கும்போது தான் அந்த JRC வந்துச்சு. அதில் வந்து ஜென்ட்ஸ் அண்ட் லேடிஸ் 2 பேருமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து முடித்த உடனே நம்மளுக்கு வந்து ஸ்கூல் படிச்சும் போகிறப்போ நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அது அப்படின்னு சொல்லி தான் நம்மளை வந்து சேர சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நார்மலாக ஒரு யூனிஃபார்மில் போயிட்டுருக்கும்போது புதுசாக ஒரு யூனிஃபார்ம் வந்து நம்ம போட்டு போகிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஒரு மாதிரியாக நல்லா இருக்கும்ல. இப்போ 10 பேர் போகிறாங்கன்னா அதில் 10 பேரில் ஒரு ஆள் 2 ஆள் வந்து வேறு யூனிஃபார்ம் போட்டு போகும்போது அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த இதில் வந்து ஓகே ஜாயின் பண்ணலாம், அது ஒரு மாதிரி அது ஒரு ஃபீல், அது ஒரு நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அதில் வந்து ஜாயின் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் JRCயில் ஸ்கவுட்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கர்ச்சிப் மாதிரி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். கர்ச்சிப் விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை வந்து முதுகில் கட்டி நம்மளுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு ஒரு கொக்கி மாதிரி இருக்கும். அதை வந்து போட்டு போகணும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் கேப் உண்டு, ஸ்கவுட்லேயும் கேப் உண்டு. இதுக்கு வந்து என்னென்ன கொடுப்பாங்க, ஒரு பேட்ச் ஒன்று கொடுப்பாங்க, பின் குத்துற மாதிரி ஷாலில் குத்திக்கிறது. அடுத்தது ஒரு கர்ச்சிப் மாதிரி இருக்கும், பேக் சைட்லேருந்து விட்டு கீழே வந்து ஒரு ப்ளஸ் சிம்பிளில் ஒரு ஹோல் போட்டு ஒரு மணி மாதிரி இருக்கும். மணி மாதிரி இல்லை, ஒரு பிளாஸ்டிக்கில் டியூப் மாதிரி இருக்கும். அதை வந்து போட்டுப்பாங்க. அடுத்தது ஒரு கேப் கொடுப்பாங்க. எல்லாமே போட்டு அது ஒரு ஒரு நல்லாயிருக்கும். அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அது ஒரு ஃபீலே வந்து ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். நானும் ஜாயின் பண்ணேன். ஆனால் நான் ஜாயின் பண்ண டைமில் அது புதுசு அப்படிங்கிறதால கம்பல்சரி நம்ம வந்து ஷூ போட்டுட்டு போயே ஆகணும். ஆனால் திரும்ப நான் வீட்டில் ஷூ கேட்டேன்னா என்னை விளக்கமாத்தாலே அடிப்பாங்க. அதனாலே நான் அதில் வந்து இந்த ஷூ என்னால் போட்டுட்டும் போக முடியலை. புது ஷூ கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதனாலே நான் வந்து ரொம்ப வார வாரம்லாம் போட்டுட்டு போக மாட்டேன். அந்த செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமைலாம் போட்டு போக மாட்டேன். இந்த மாதிரி குடியரசு தினம், சுதந்திர தினம், அந்த மாதிரி ஆண்டு விழா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி டைமில் மட்டும் நான் போட்டுட்டு போவேன். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஏன்னா லைக் போட்டால் தான் அடுத்தடுத்தவங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து போகும், யூடியூப் ரெக்கமெண்ட் பண்ணும். அதனால தான் நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸ்கூல் டேஸை பற்றி பேசவுமே அப்படியே மனசுலாம் ஒரு மாதிரி ஜாலி ஆகிடுச்சு. கொஞ்சம் டயர்ட் தெரியாமல் அப்படியே யோசிச்சுக்கிட்டே நானும் அப்படியே தச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் தைச்சது வந்து மொதல் நாள் நைட்டு, நேற்று நைட்டு வந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் நான் வந்து இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஸோ வந்து இப்போது நான் அதை யோசித்து பார்க்கும்போது, நைட்டும் யோசனை வந்துச்சு, இப்போ யோசித்து பார்க்கும்போது ஒரு ஒரு புன்னகை கலந்த பேச்சு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒரு மாதிரி ஸ்கூல் டேஸ்னே அது ஒரு சந்தோஷம் தானே, அது ஒரு ஹாப்பி, ஒரு அது எப்படி சொல்கிறது, எந்த கவலையுமே இல்லாமல் ஃப்ரீ பேர்ட் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்த காலம். என்ன ஹோம் ஒர்க்கு, ஸ்கூலுக்கு டெய்லி போகிறது, அதெல்லாம் மட்டும்தான் கொஞ்சம் டென்ஷன் ஆகும். மற்றபடி ஜாலியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு பர்சனலாகவும் எனக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி உங்கள் வீடியோஸ் பிடிச்சிருக்கு, நீங்கள் பேசுகிறது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு கால் பண்ணி சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் பற்றி இல்லாமல் டைலரிங் பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இருந்தாலுமே அவுட் ஆஃப் டாக் தான் இதில் வந்து நிறைய இருக்குது. ஸோ எதுவும் மூட் அவுட் ஆகிடாதீங்க, சும்மா தோணுச்சு சொன்னேன், அவ்வளோதான். அப்புறம் இன்னொன்று கேட்கலான்ட்டு இருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷார்ட்ஸில் வந்து வீடியோ வந்து போடுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச டிப்ஸு, நீங்கள் வந்து ஈஸியாக இருக்கணும், அதாவது இந்த ஸ்டிச் வந்து ஈஸியாக இருக்கணும், இந்த மாதிரி பண்ணால் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பீங்கல்ல, ஸோ அதையும் இருந்துச்சு அப்படின்னா, அது மாதிரி நீங்கள் ஏதாவது ஃபாலோ பண்ணுறது ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா அதையுமே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொல்கிற டிப்ஸ் வந்து புதுசாகவும் இல்லை நிறைய பேருக்கு தெரியாத டிப்ஸாகவும் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து உங்கள் பேர் சொல்லி, நீங்கள் தான் இந்த டிப்ஸ் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு உங்கள் பேர் சொல்லி உங்களோட கமெண்ட்டை சைடில் போட்டு அந்த டிப்ஸை நான் வந்து ஷார்ட்ஸில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸு எல்லாருக்குமே தெரியட்டும். அதனால நீங்கள் கொஞ்சம் யோசித்து கமெண்ட்டில் போடுங்க, ஓகேங்களா? ஏன் நான் வந்து யோசித்து போட சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக பண்ணுற ஒரு விஷயம், இப்போது நம்ம சாதாரணமாக பண்ணுற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பிகினருக்கு, இப்போது ஸ்டார்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே அது தெரியாமல் அதை வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏதாச்சும் டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நான் இந்த பேண்ட்டை வந்து ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டேன். இப்போ இந்த டேபிளில் இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் லென்த் வந்து எவ்வளோ தூரத்துக்கு பெருசாக்கியிருக்கேன், அகலத்தையும் எவ்வளோ தூரத்துக்கு பெருசாக்கியிருக்கேன் அப்படிங்கிறது. இந்த ட்ரெஸ்ஸை போட்டு பார்த்துட்டு வந்து பாப்பா வந்து ரொம்ப ஹாப்பி. இவங்க வந்து ஒரு 9 மணி போல் நம்மள்கிட்ட வந்து கொடுத்தாங்க. அதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நான் பிரித்தேன். பிரிச்சுட்டு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். முடிக்கிறதுக்கு 11 மணி ஆயிட்டு. கஸ்டமரும் வெயிட் பண்ணி இந்த ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.